Saregamapa நிகழ்ச்சி தற்பொழுது மக்களின் மனதை கவர்ந்த நிகழ்ச்சியாக உலா வந்து கொண்டிருக்கின்றது. பல ஆண்டு காலமாக இந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பப்பட்டு கொண்டு வருகின்றது. இதில் ஒவ்வொரு பாடகரும் சூப்பர் சிங்கராகவே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். தங்களுக்கு இருக்கின்ற திறமையில் முழுமையான திறமையை பயன்படுத்தி அவர்கள் Saregamapa லிட்டில் சாம்ப் நிகழ்ச்சியில் கலந்து கொள்கின்றார்கள். மகா ஆனந்தமான இந்த நிகழ்ச்சி உள்ளங்களை கவர்ந்து இருப்பதுடன் வயதுவர்களையும் ஓர் ஆட்டம் ஆட்டி வைத்திருக்கின்றது. இப்போது Saregamapa நிகழ்ச்சி இறுதிச் சுற்றுக்குள் தயாராகி கொண்டிருக்கின்றது. அதற்கான முன் ஏற்பாட்டு தேர்வுகள் நடைபெற்று வருகின்றன. 4வது 5வது தேர்வு தற்பொழுது முடிவடைவதற்காக பல ஏற்பாடுகளும் அதற்கான ஆரம்ப நிகழ்ச்சிகளும் முடிவடைந்திருக்கின்றன. புரோமோவும் வெளியாகியிருக்கின்றது. ஆகவே இந்த தேர்வில் யார் வெற்றி பெறப் போகின்றார், யாருக்கு இந்த அதிர்ஷ்டம் கிடைக்கப் போகின்றது என்பதுவே பலரின் கேள்விக்குறியாகும். Saregamapa நிகழ்ச்சி என்றாலே பலரும் ஆச்சரியமாக பார்க்கின்றார்கள். அதில் இவ்வளவு ஈர்ப்பு இருக்கின்றதா என்றும் கேட்கின்றார்கள். Saregamapa நிகழ்ச்சி பலரின் கவனத்தையும் ஈர்ந்த ஒரு நிகழ்ச்சியாகும். பல நடுவர்கள் சர்ப்ரைஸ் கொடுக்கும் நிகழ்ச்சியாகவே இது பார்க்கப்படுகின்றது. முதியவர்களும் சிறியவர்களும் கலந்து கொண்டாலும் அவர்கள் திவினேஷ் பாடும் பொழுது அவர்களின் மனங்களில் திக் திக் நிகழ்வும் கண்களில் கண்ணீரும் சுரக்காமல் இருப்பதில்லை. திவினேஷ் பாட ஆரம்பித்தால் அவர்கள் மதிமயங்கி நிற்கின்றார்கள். அந்த அளவுக்கு திவினேஷின் பாடலுக்கு உயிரோட்டமும் அர்த்தமும் இருப்பதாக கூறப்படுகின்றது. முதியோர்கள் இருந்து சிறியவர்கள் வரை இந்த பாட்டில் அடிமையாகி இருக்கின்றார்கள். tms குரலில் பாடுவதென்றால் அது மிகவும் கஷ்டமானது. இருந்தாலும் அந்த இளமை குரலில் சிறு குரலில் பாடி அந்த சிறுவனின் சாதனை வெளிக்காட்டப்பட்டிருக்கின்றது. அவரை பிரபலிய பட்டிமன்ற பேச்சாளர் லியோனி அவர்களும் வாழ்த்தி அவரின் திறமையை ஆசீர்வதித்திருக்கின்றார்கள். லியோனியின் ரசிகர்கள் பல பேர் இருந்தாலும் அவர் திவினேஷின் ரசிகராக இருப்பது திவினேஷுக்கும் திவினேஷை ரசிப்பவர்களுக்கும் பெருமையாக இருக்கின்றது. இது தொடர்பான தகவல்களை பெற்றுக்கொள்வதற்கு LIFE தமிழ் செய்தியுடன் தொடர்ந்தும் இணைந்திருங்கள்.